கருப்பா கருப்பா குண்டா குண்டா மீசையில மீச கிலோ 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 போடா போடா.
பிரியாமி பிரியாமி மூத்தாங்களா மூத்தாங்க மூத்தாங்க.
முதல் நீ தூக்கி பிடி, தூக்கி பிடி. நான் எடுக்க செல்ஃபி முதல்.
ஆ சரி சரி சரியா அடி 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 அடி.
தூக்கு தூக்கு தூக்கு, தூக்குடா கொஞ்சம், தூக்குடா, எழும்பண்டா, தூக்குடா கொஞ்சம்.
ஆ சரி.
தம்பி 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 கொஞ்சம் விட்டுறல விட்டுறா தம்பி, மயக்கமா வருதா கஷ்டமா இருக்கிறா.
என்ன செக் செக், நட நட நட. இன்னும் உண்ட மூஞ்செல்லாம் முழிச்சது பண்ணா நல்ல காரியம் விடியும். ஆளும் சாங்கமும்.
காலையிலையும் சாப்பிடடா தம்பி, கொஞ்சம் விட்டுறா.
நட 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 நட.
மினே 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 தம்பி டேய் தம்பி டேய் தம்பி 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 டேய் தம்பி தம்பி டேய்
கிலோவா கிலோவா குண்டா குண்டா கிலோவா கிலோவா.
போடா போடா போடா. டேய் வயசுக்கு மரியாதை தாங்கடா.
ஊய் கிழவா கிழவா குண்டா குண்டா குண்டு கிழவா குண்டு கிழவா. ஊய் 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 கிழவா ஊய் ஏய் கிழவா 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 குண்டு கிழவா குண்டு கிழவா கிழவா. ஆளுற மூச்சம் பார்.
தெரியாம தெரியாதா
போடா போடா கிழவா. கருப்பா கருப்பா குண்டா குண்டா மீசையில மீச கிழவா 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 போடா போடா கிழவா கிழவா.
தெரியாம தெரியாம மூத்தாங்களா மூத்தாங்க மூத்தாங்க பிராமி போடா போடா. பெரியாடா தெரியாமே தம்பி தம்பி என்ன வேலைடா பாக்குறேன். வயசு உனக்கா ஏழாமத்தாடா குண்டிவா.
ஆ ஸ்டேட்டஸ் தள்ளு இங்கே. முதல் நீ தூக்கி பிடி, தூக்கி பிடி. நான் எடுக்க செல்ஃபி முதல்.
ஆ சரி சரி சரியா அடி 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 அடி.
தூக்கு தூக்கு தூக்கு, தூக்குடா கொஞ்சம், தூக்குடா, எழும்பண்டா, தூக்குடா கொஞ்சம், தூக்குடா, அதத்தாடா.
ஆ சரி ஆ
நீ நீ சத்தே அது ஒன்னா தூக்க இயலுமா அப்படி?
சரி சரி. இப்போ நீ புடி. ஓ புடி புடி கொஞ்சம் தூக்கி பிடி தூக்கி பிடி.
ஏன் பைக் வேணும்டா? அடி
ஆ ஆ ஆ சரியா சரி சரி. ஆ
டேய் போண்டா.
ஆ இல்லை அது ரத்தம் ரத்தத்தை கொஞ்சம் எடுப்போமே.
ஓ ஆ அதான் அதான் எடு எடு ஆ எடு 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 நீ எடு நீ எடு நீ எடு.
ஆ அதோட அதோட. ஆ சரியா. ஆ சரி சரியா.
எனக்கு எனக்கு நீ நான் போகிறேன்.
ஆ இல்லை இல்லை நான் போகிறேன் போகிறேன்.
ஓ ஆ
இதுதான் மனிதாபிமானம்.
கிழவா ஆள்ற மூச்சம் பார். போடா போடா கிழவா. கருப்பா கருப்பா குண்டா குண்டா மீசையில மீச. கிழவா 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 போடா போடா கிழவா கிழவா.
மூத்தாங்க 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 போடா போடா.
ஆளும் சாங்கவும்.
காலையிலையும் சாப்பிடடா தம்பி, கொஞ்சம் விட்டுறா.
தள்ளு இஞ்சால வா.